எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளர வேண்டுமென்றால் இந்த நாட்டிலே இருக்கின்ற இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை பலமாக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் கூட நேற்று குறிப்பிட்டிருந்தார் தன்னுடைய முடிவுரையிலே, ஒன்றுபட்ட இலங்கை, தூய்மையான இலங்கை, வளமான இலங்கை ஒரு வாய்ப்பை காண நான் விரும்புகிறேன் என்ற வார்த்தைகளை சொன்னார். நல்ல நல்ல வார்த்தைகள். ஒன்றுபட்ட இலங்கைக்குள் இருக்கின்ற தேசிய இனங்கள், தமிழ் தேசிய இனம், சிங்கள தேசிய இனம், இங்கே வாழுகின்ற மலையக தமிழ் தேசிய இனம், முஸ்லிம் தேசிய இனங்களுடைய இருப்புக்கள் எவ்வாறு பேணப்படும்? அந்த ஒன்றுபட்ட இலங்கைக்குள் இவர்களுடைய தனித்துவ தன்மைகள், மொழி வாரியாக தமிழ் தேசிய இனமும் சிங்கள தேசிய இனமும் ஒரு குடையின் கீழ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கிறதா? உங்களுடைய காலத்தில் அது உருவாக்கப்படுமா? ஒரு தூய்மையான இலங்கையை காண நாங்களும் நீங்களும் கரங்களை கோர்த்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த நாட்டிலே தூய்மையான எண்ணங்கள், தூய்மையான சட்டங்கள், தூய்மையான நடைமுறைகள் இருக்க வேண்டும். அந்த நடைமுறைகள் மக்கள் நம்பக்கூடிய வகையிலே அமைய வேண்டும். அவையை எவ்வாறு நீங்கள் உருவாக்கப் போகிறீர்கள்? வளமான இலங்கையை கட்டியெழுப்ப இலங்கையின் வேர்களை கொண்ட புலம்பெயர்ந்தோரே வாருங்கள் என்ற அழைப்பையும் ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்திருந்தார். புலம்பெயர் நாடுகளிலே வாழுகின்ற தமிழர்கள் இன்று ஒரு சக்தியாக இருக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். உங்கள் மீதும் அவர்கள் அபிமானம் கொண்டிருக்கிறார்கள். அந்த தமிழர்களுடைய வரவை ஜனாதிபதி அல்லது அவருடைய தொடர்பை விரும்புகின்றார். ஆனால் இந்த மண்ணிலே ஒரு நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கிற தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பிலே இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் பேசுவதற்கு மறுக்கிறார்கள் அல்லது தயங்குகிறார்கள்.